தியாகி. இவ்வுலகில் எத்தனையோ தியாகிகள் இருக்கலாம். அத்தனை பேரிலும் இவளின் தியாகம்தான் இத்தனை காலமாக எத்துணையும் இன்றி முத்தினை விட உயர்ந்து நிற்கிறது. யார் இவள்? சலித்து போகாத உன் சமையலறை சம்பந்தம் இறுதி வரை அதுவே உன் பந்தம். சமையல் என்னவோ நீதான் இங்கு அனைத்திலும், ஆனால் சமைப்பதில் மீதியில் திருப்தி காண்கிறாய். பசி தீர்ந்து விட்டது என்று அல்ல, மற்றவர்களின் பசியை தீர்த்து விட்டாய் என்று. அனைவரின் ருசி அறிந்த உனக்கு பிடித்த உணவை விட பிடித்தவர்களின் உணவுதான் ஞாபகத்தில் எந்நேரமும். நீ சமைத்ததை வயிறு முட்ட சாப்பிட்ட நாங்கள் நீ சாப்பிட்டாயா என கேட்கவும் நேரம் இல்லாது ஏப்பம் விட்டு திரிகிறோம். சமையலும் சமையலறையும் உன் ராஜ்யமாகிறது. அதிலும் மற்றவர்கள் உன்னிடத்தில் தேடும் குறையில் நீ பூஜ்யமாகிறாய். அனைவரின் விருப்பத்துக்கும் விதைக்கப்பட்ட விதையாகிறாய் நீ. உன் விருப்பம் பூக்க இங்கு இடமே இல்லை. திருமணம் என்ற டிகிரியும் குடும்பஸ்தி என்ற பதவியும் பெற்ற அவளே தியாகி.